அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கிரகங்கள் வளிமண்டலத்திலே உள்ள பன்னிரண்டு வீடுகளையும் ஒவ்வொன்றாக கடந்து நகர்ந்து வருகின்றன. கிரகங்கள் கோள்கள் எனப்படுகின்றன. கோள் என்றால் கிரகம். நகருதல் என்பது சஞ்சாரம். சஞ்சாரம் என்றால் நகருதல், நகர்ந்து செல்லுதல் என்று பொருளாகும். ஆகவே கோச்சாரம், கிரகங்கள் நகர்ந்து செல்லுதல். அந்த கோச்சாரத்தின்படி ஒரு கிரகம் ஒரு வீட்டிற்கு வந்தால் என்ன பலன், எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலன் என்பதை பற்றி பஞ்சாங்கத்திலே கிரகங்கள் கோச்சார பலன்கள் என்று கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதன்படி குரு பகவானுடைய சஞ்சாரத்தினாலே அவர் ஒரு ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு வந்தால் பொருள் வரவு லாபம் என்றும், ஒரு ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு வந்தால் திரவிய லாபம் என்றும், ஒரு ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு வந்தால் ஆரோக்கியமும் விருத்தியும் என்றும், ஒன்பதாம் இடத்திற்கு வந்தால் வஸ்திர லாபம் நலம் என்றும், பதினொன்றாம் இடத்திற்கு வந்தால் ஸ்வர்ண லாபம் காரிய சித்தி என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதன்படி குரு பகவான் வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி மேஷ ராசியை விட்டு ரிஷப ராசிக்கு இடம் பெயர்கின்றார். அவ்வாறு ரிஷப ராசிக்கு குரு பகவான் இடம் பெயர்ந்து வருவதனாலே, அது மேச ராசிக்கு இரண்டாம் இடம் என்பதனாலே பொருள் வரவு லாபம் கிடைக்கும். அந்த குரு பகவான் இடம் பெயர்ந்து வரக்கூடிய ரிஷப ராசி மகர ராசிக்கு ஐந்தாம் இடம் என்பதனாலே திரவிய லாபம் கிட்டும் என்பதும் ஆகும். இதனால் இந்த குரு பகவான் ரிஷப ராசிக்கு இடம்பெயர்ந்து வருவதனாலே அந்த மேஷ ராசிக்கும் என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தனியாக ஒரு பதிவிலே கண்டிருக்கின்றோம். மகர ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு வருகின்றார் குரு பகவான்.
அவ்வாறு மகர ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு வருவதனாலே மகர ராசிக்கு என்னென்ன பலாபலன்கள் என்பதை பற்றியும் வேறொரு பதிவிலே, இதற்கு முந்தைய பதிவிலே கண்டிருக்கின்றோம். அடுத்தது இந்த குரு பகவான் இடம்பெயர்ந்து வரக்கூடிய இந்த ரிஷபராசி விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடமாகும். ஏழாம் இடத்திற்கு வந்தால் பஞ்சாங்கத்திலே கொடுக்கப்பட்டிருப்பது, ஒரு ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு குரு பகவான் இடம்பெயர்ந்து வந்தால் அந்த ராசிக்கு ஆரோக்கியமும் விருத்தியும் உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு ரிஷப ராசிக்கு குரு பகவான் இடம்பெயர்ந்து வருகின்றார். ஆகவே இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். இதுவரையிலும் ஏதேனும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அந்த நோய்கள் நீங்கி விருச்சிக ராசி அன்பர்கள் நோயிலிருந்து விடுதலை பெற்று சுகமாக ஆரோக்கியமாக வாழ்வார்கள். மேலும் விருத்தி உண்டாகும். அவர்கள் நினைத்த எல்லா காரியத்திற்கும் வெற்றி கிடைக்கும். அவர்கள் வாழ்க்கையிலே முன்னேற்றம், விருத்தி என்றால் வளர்ச்சி, முன்னேற்றம், விரும்பத்தக்க முன்னேற்றமான வளர்ச்சி என்பதுதான் விருத்தி. ஆகவே இந்த விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு குரு பகவான் வருவதனாலே மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு ஓராண்டு காலத்திற்கு இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எல்லாவற்றிலும் முன்னேற்றமான வளர்ச்சியான முன்னேற்றம் காணப்படு காணுவார்கள். அவர்கள் வாழ்க்கையிலே பலவிதமான நன்மையான மாற்றங்களை பெறுவார்கள். மேலும் இந்த விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு வரக்கூடிய இந்த குரு பகவான் கன்னிராசியை பார்க்கின்றார். கன்னிராசி இந்த விருச்சிக ராசிக்கு பதினொன்றாம் இடமாகும், லாபஸ்தானமாகும். விருச்சிக ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதனாலே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எல்லாவற்றிலும் வெற்றி, எல்லாவற்றிலும் லாபம் கிடைக்கும். அவர்கள் தொட்ட காரியங்களெல்லாம் துலங்கும், வெற்றி அடைவார்கள், ஜெயம் காண்பார்கள். எதிலும் தோல்வி இருக்காது, எதிலும் நஷ்டம் இல்லை, எல்லாவற்றிலும் லாபம் கிடைக்கும். மேலும் அவர்களது மூத்த சகோதரர்களுக்கு சிறப்புகள் சேரும். மூத்த சகோதரர்களுடைய நல்லுணர்வு, நல்ல நட்பு, அன்பான உறவு இவையெல்லாம் நீடிக்கும், உயரும், பெருமைப்படும். அந்த மூத்த சகோதரர்களால் பலவிதமான நன்மைகளை பெறுவார்கள் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். மேலும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களை அந்த ரிஷபராசியிலிருந்து குரு பகவான் விருச்சிக ராசியை பார்க்கின்றார். ராசி என்பது உடல், உடலுடைய தேஜஸ், கவர்ச்சி, வளர்ச்சி, அழகு, பெருமை, கௌரவம் இவற்றையெல்லாம் காப்பாற்றிக் கொடுப்பார் இந்த ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகி வரக்கூடிய குரு பகவான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு.
மேலும் இந்த குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து ஒன்பதாம் இடமாக ரிஷபராசிக்கு ஒன்பதாம் இடம் என்ற மகரத்தை பார்க்கின்றார். அந்த மகர ராசி என்பது இந்த விருச்சிக ராசிக்கு மூன்றாம் இடமாகும். மூன்றாம் இடம் என்பது தைரியம், உற்சாகம், துணிச்சல் மற்றும் சகோதரர்கள், இளைய சகோதரர்கள் மற்றும் கேள்வி ஞானம் இவற்றையெல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த மூன்றாம் இடமாகும். அப்படி தைரியத்தையும் துணிச்சலையும் உற்சாகத்தையும் இளைய சகோதரர்கள் சிறப்பையும் கொடுக்கக்கூடிய மற்றும் கேள்வி ஞானத்தை கொடுக்கக்கூடிய அந்த மூன்றாம் இடத்தை குரு பகவான் விருச்சிக ராசிக்கு மூன்றாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதனாலே மே மாதம் ஒன்றாம் தேதி ரிஷப ராசிக்கு இடம்பெயர்ந்து வரக்கூடிய அந்த குரு பகவானால் மகர ராசியை அந்த குரு பகவான் பார்ப்பதனாலே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தைரியம் கூடும், துணிச்சல் அதிகமாகும். எதையும் நியாயமான சரியான முறையாக செய்யக்கூடிய காரியங்களிலே ஒரு துணிச்சல் உண்டாகும், உத்வேகம் உண்டாகும், உற்சாகம் உண்டாகும். தைரியமாக காரியங்களிலே ஈடுபடுவார்கள். அவர்களது இளைய சகோதரர்களோடு நல்ல அன்பும் பண்பும் பரிவும் பாசமும் பெருகும். அந்த இளைய சகோதரர்களை இவர்கள் நன்றாக பார்த்துக் கொள்வார்கள். அந்த இளைய சகோதரர்களால் இவர்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கும், பெருமை சேரும், நன்மை கிடைக்கும். மேலும் எதையும் கேட்டால் காதால் கேட்கின்ற பொழுது கேட்டதை சிந்தித்து பார்த்து, ஆராய்ந்து பார்த்து, அலசி பார்க்கக்கூடிய அந்த கேள்வி ஞானம் அவர்களுக்கு கிடைக்கும். உடனே நம்பிவிடாமல் எதையுமே கேட்ட பொருளை, கேட்ட வார்த்தையை, கேட்ட பேச்சினை, அதனுடைய பொருள் என்ன, அர்த்தம் என்ன, சம்பந்தம் என்ன என்பதை பற்றி ஆராய்ந்து அதிலே உள்ள அறிவை பெறக்கூடிய அந்த கேள்வி ஞானம் இவர்களுக்கு கிடைக்கும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. மேலும் இந்த விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடத்திலே குரு பகவான் வருவதனாலே, ஏழாம் இடம் என்பது காமம் ஸ்தானம், களத்திர ஸ்தானம், கூட்டாளி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம். ஆகவே அந்த விருச்சிக ராசிக்கு கூட்டாளிகள் சிறப்பாக இருப்பார்கள், நண்பர்கள் நல்ல உறவோடு இருப்பார்கள், இவர்களுக்கு நல்ல உதவியாக இருப்பார்கள். இவர்களுடைய காமம் இச்சையெல்லாம் ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேறும். நல்ல வாழ்க்கை துணை கிடைப்பார்கள் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு. இதுவரை யாரேனும் திருமணம் ஆகாது இருந்த இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு நல்ல திருமணம் நடைபெறும், நல்ல வாழ்க்கை துணை கிடைப்பார்கள்.
அவருடைய ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேறும். நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள், நல்ல தோழர்கள் கிடைப்பார்கள். எல்லாவற்றிலும் அவர்களால் இவர்களுக்கு நன்மை கிடைக்கும். வாழ்க்கை துணை அமைவார்கள். ஒரு பெண்ணுக்கு ஆணும் ஆணுக்கு பெண்ணுமாக ஒரு வாழ்க்கை சிறந்த வாழ்க்கை துணை அமையும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. ஆகவே வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி ரிஷபராசிக்கு இடம் பெயர்ந்து வரக்கூடிய அந்த குரு பகவானால் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சிறந்த வாழ்க்கை துணை, தோழர்கள், நண்பர்களது உறவு, எல்லாவற்றிலும் வெற்றி, லாபம், மூத்த சகோதரர்களது சிறப்பு, இவருடைய முக தேஜஸ் அதிகமாகுதல், கவர்ச்சி, பிரகாசமாக முகம் தோ காணப்படுதல், பெருமை, கௌரவம், அந்தஸ்து எல்லோராலும் மதிக்கப்படுவார்கள். மேலும் இளைய சகோதரர்கள் சிறப்பாக இருப்பார்கள். தைரியமாக எல்லாவற்றிலும் செயல்படுவார்கள். கேள்வி ஞானம் சிறப்பாக இருக்கும். இப்படிப்பட்ட பலாபலன்களை மே மாதம் ஒன்றாம் தேதி ரிஷப ராசிக்கு இடம் பெயர்ந்து வரக்கூடிய குரு பகவான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தரவிருக்கின்றார். அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.